Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்கிறது தான் காட்டியிருக்காங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல வீக்லி டாஸ்கா டெவில் ஏஞ்சல் டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த டாஸ்க்ல டெவிலா பண்ணும்போது யாரு ரொம்பவே சிறப்பா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரை தேர்வு பண்ண சொல்றாரு. இந்த promo வை பொறுத்தளவுல தர்ஷிகா வந்து தீபக், மஞ்சரி இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றாங்க. அடுத்ததா ஜாக்லின். ஜாக்லினை பொறுத்தளவுல தீபக் அண்ணன் பேரை சொல்றாங்க. கண்டிப்பா மஞ்சரி பேரை ஜாக்லின் சொல்றதுக்கு வாய்ப்புகளே இல்ல. அடுத்ததா ஆனந்தி. ஆனந்தியை பொறுத்தளவுல மஞ்சரியோட பேரை சொல்றாங்க. ஒட்டு மொத்தமா எல்லாருமே ஓட்டுலாம் போட்டதுக்கு அப்புறமா மஞ்சரி, தீபக் சிறந்த டெவில்களா தேர்வு செய்யப்படுறாங்க. உண்மையாவே இவங்க ரெண்டு பேருமே சூப்பரா பண்ணாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. மஞ்சரியை பொறுத்தளவுல நிறைய வயலன்ஸ் பண்ணாங்க. ஆனா தீபக்கை பொறுத்தளவுல அவரோட பேச்சாலேயே எல்லாரையும் கதிகலங்க வச்சாரு, அள வச்சாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பெஸ்ட் டெவிலா இந்த ரெண்டு பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க. அதே நேரத்துல பெஸ்ட் ஏஞ்சலா செயல்பட்டது யாரு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நபர்களை தேர்வு பண்ண சொல்றாரு. இதுல ரயான் வந்து பவித்ரா, ரஞ்சித் இந்த ரெண்டு பேரையும் சொல்றாரு. தீபக் வந்து பவித்ராவோட பேரை சொல்றதை காட்டுறாங்க. அடுத்ததா வர்ற முத்துக்குமரன் ரஞ்சித்தோட பேரை சொல்றாங்க. அந்த வகையில எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி சிறந்த ஏஞ்சலா பவித்ரா, ரஞ்சித் இந்த ரெண்டு பேரையும் தேர்வு பண்றாங்க. இந்த வாரம் தாண்டா உங்களோட தேர்வு சரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பெஸ்ட் ஒஸ்டோட தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, இல்லனா ஒஸ்டுக்கு எப்பவுமே ராணுவ பேரை சொல்லிடுவாங்க. இந்த வாரம் தான் டாஸ்க டாஸ்கா பார்த்து விளையாடாம நல்லவங்க வேஷம் போட்ட சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு பண்ணிருக்கானுங்க. உண்மையாவே டெவிலா இருக்கும்போது மஞ்சரியா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும் வேற லெவல்ல மாஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த தேர்வும் மிகச்சரியானது. அதே மாதிரியே ஏஞ்சலா இருக்கும்போது பவித்ராவை மஞ்சரி கொடுமைப்படுத்திருப்பாங்க. யார் என்ன கொடுமைப்படுத்தினாலும் ஏஞ்சலா நான் எல்லாத்தையும் தாங்கிட்டு நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்ம் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி தான் ரஞ்சித். ரஞ்சித்தை பொறுத்தளவுல தீபக்கா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும் எவ்வளவோ உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணாங்க. எல்லா இடத்துலயுமே எப்பா நான் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிருவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிட்டாரு. அந்த வகையில இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மரா தீபக், மஞ்சரி, ரஞ்சித், பவித்ரா இந்த நாலு பேருமே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நாலு பேருக்கு இடையில தான் கேப்டன்சி டாஸ்க் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இப்ப சில செய்திகளும் வருது. Vijay Tv லே போட்டிருக்காங்க, அடுத்த வார கேப்டன் ரஞ்சித் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. என்னடா அடுத்த வார கேப்டன் ரஞ்சித்தா, எங்க நிலைமை என்னடா ஆறது, ஐயா சாமி ஐயா சாமி வாங்க தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. எங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா Vijay Tv இப்படி போட்டிருக்க பார்க்கும்போது இந்த வாரம் Eviction ல ரஞ்சித்தை தூக்கிடுவானுங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்ன பொறுத்தளவுல ரஞ்சித்தை வெளியே அனுப்புறது ரொம்பவே சிறந்த செயல் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ரஞ்சித்தை ஃப்ரீ டாஸ்க் வேற கொண்டு வந்துடணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படிலாம் ஒரு டிராமா நடத்துறானுங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன டாஸ்க் கொடுக்குறாங்க, மத்தவங்க ரஞ்சித்துக்காக விட்டு கொடுக்குறாங்களா இல்லைன்னா உண்மையாவே ரஞ்சித் சூப்பரா தான் கேம் ஆடுறாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான பெஸ்ட் ஒஸ்ட் தேர்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.